Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, good morning. Welcome to the weekly round up show sir.
Good morning Venkat.
Sir, ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு, ஒன்னொன்னா பார்த்துடலாம் சார்.
Okay, பார்த்துக்கலாம்.
சார், ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த ட்ரேட் வார், அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு ஹால்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு மார்க்கெட்னுடைய அவுட்லுக் எப்படி சார் இருக்கு?
ஆமா, நல்ல கேள்வி இது. நம்ம மார்க்கெட்டோட அவுட்லுக் அப்படின்னா டேரிஃப் வந்து நீங்க சொன்ன மாதிரி முடியவில்லை. எந்த ஒரு போரும் வந்து நிரந்தரமா முடிஞ்சதாக நம்ம வந்து சொல்ல முடியாது.
ஆமா சார்.
பட் தற்காலிகமாக எல்லாமே கொஞ்சம் ஸ்டேல இருக்கு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் போறனால தற்காலிகமாக சண்டே வரைக்கும் சீஸ் ஃபயர், அதாவது நாளை இன்னைக்கு வரைக்கும் சண்டே வரைக்கும் சீஸ் ஃபயர் இருக்கு, இல்ல மண்டே வரைக்கும் சீஸ் ஃபயர் அப்படின்றது.
ம் ம்
ட்ரம்போடைய டேரிஃப் பிரச்சனை வந்து 90 நாட்களுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது. ஸோ எல்லாமே தற்காலிகமா ஒரு ஸ்டால் இருக்கும்பொழுது இது எல்லாமே சந்தைக்கு வந்து ஒரு பாசிட்டிவா இருந்தது. எப்படி ஒரு போரின் துவக்கம் சந்தைக்கு நெகட்டிவோ அதே போல அது தற்காலிகமா நிற்க வைக்கப்பட்டாலும் சரி, அது பர்மனண்டா நிரந்தரமா இருந்தாலும் சரி, சந்தைக்கு வந்து பாசிட்டிவ். ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் மூவ் அப்படின்றதா சந்தைக்கு வந்து அந்த ஒரு உற்சாகமாக அந்த 25,000 புள்ளிகளை தாண்டி செல்வதற்கான ஒரு உற்சாகத்தை கொடுத்தது அப்படின்றத நம்ம கூறலாம். ஒரு 3-4 மாதமாக அந்த 25,000 புள்ளிகள் என்ற அந்த இலக்கை வந்து இன்னும் தாண்ட முடியாமல் தான் சந்தை இருந்தது.
ம்
But over the last 3 days வந்து நம்ம அது ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த இது வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் தாண்டி 25,116 அப்படின்ற ஒரு லெவலை டச் செய்து டெஸ்ட் பண்ணி மறுபடியும் 2 நாட்களாக 25,000 புள்ளிகளுக்கு மேலாக சந்தையின் வர்த்தகத்தின் முடிவில் இருக்கிறத சந்தைக்கு மிகவும் பாசிட்டிவான ஒரு செய்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரைட். ஸோ இந்த ரிலீஃப் ரேலி அப்படின்றது ஸ்ட்ராங்கா தான் தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது. ரேலி வந்து தொடருகின்ற ஒரு மூடு தான் சந்தை நமக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தி அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இன்னும் தொடர்ச்சியா இந்த ஒரு ஏற்றத்தை கடைபிடிக்க போறேன் அப்படின்ற ஒரு செய்தியை சார்ட்டின் அடிப்படையிலும் சரி, லெவல் வைஸ் எடுத்தாலும் சரி, FII DII pattern எடுத்தாலும் சரி, அப்படிதான் நமக்கு ஒரு மெசேஜ் வந்து ஒரு செய்தியாக சந்தை நமக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய இந்த வாரத்தோட எதிர்பார்ப்பும் இருக்க வேண்டும் என்பது என்னோட வியூ பாயிண்ட். சார்ட்ஸ் பார்த்தாலும் சரி, லெவல்ஸ் பார்த்தாலும் சரி. வெங்கட்.
ஓகே சார், நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி டரிஃப்லாம் போட்டாரு, பெரிய அளவுல வந்து சந்தையை அடி வாங்கும், சரி நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா முதலீடு பண்ணலாம்னு நினைச்சா, ஆனா திரும்பி ஏறிடுச்சு, வாய்ப்பை விட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க சார்.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது சந்தையில வந்து வெளியேறி போறதும் அது நல்ல நேரம் பார்த்து உள்ள வர்றதும் என்பது சந்தைக்கு வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்ல நாள் கெட்ட நாள், இந்த மாதிரி நாட்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட சந்தைக்குள் வரக்கூடாது.
சரி சார்.
சந்தையின் ஒவ்வொரு நாளோடைய போக்கு வந்து நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கும், அதே போல நமக்கு ஒரு முதலீடு செய்கின்ற ஒரு வாய்ப்பையும் தரும். கடல் போல தானே இது வெங்கட். அப்படி நான் அடிக்கடி நான் சொல்லுகின்ற ஒரு உதாரணம், ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு கடல்ல தான் நமக்கு மீன் கிடைக்கும்.
ஆமா சார்.
இப்ப ஏற்ற தாழ்வுகளே இல்லைன்னு வச்சுங்க, அதுல எந்த ஒரு ஜீவனும் வாழ முடியாத ஒரு வாட்டர் பாடியா மாறிடும்.
ம்
இப்போ டெட் சி மாதிரி ஆயிடும் இல்லையா? ஸோ டெய்லி இது வந்து எல்லாம் பர்ஃபெக்டா இருந்தாதான் நான் கடலுக்கு செல்லுவேன், அங்க இருக்கக்கூடிய வேலைகளை நான் செய்வேன் அப்படின்னு நினைச்சேன், நீங்க கடலுக்குள்ள போகவே முடியாது.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து நினைச்சு சந்தைக்குள்ளால வரக்கூடாது. டெய்லி நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல பல இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சந்தை நமக்கு தருகிறது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் நம்மளுடைய கேப்பபிலிட்டி. அதுக்கான தேவையான செய்திகள், அதுக்கான நடவடிக்கைகள், அதுக்குள்ள நாலேஜ், அதுக்குள்ள கேப்பபிலிட்டி, அதுக்குள்ள இன்ஃபர்மேஷன் நம்ம கேதர் பண்ணி இந்த மாதிரி செய்தி, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் மூலமாகவும் சரி, இல்ல சொந்தமாக நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணி அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம்னா every day is trading opportunity அப்படின்றத நான் சொல்லுவேன். Every day is an investment opportunity. Trading ஆப்பர்ச்சுனிட்டியை விட every day is an investment opportunity. So do not wait. Trump வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பார். அவருடைய முடிவுகள் வந்து அவருக்கே சில நேரம் தெரியாம தான் இருக்கும். திடீர்னு எந்திரிச்ச உடனே நான் புதுசா ஒன்று பண்றேன் அப்படின்னு ஒன்று சொல்றாரு.
ம்.
இப்போ கூட நேற்றைய தினம் தான் சொல்லியிருக்காரு, 150 நாடுகளுக்கு நான் எங்க குழு வந்து பேச முடியாது, அதனால அடுத்த வாரத்துல வந்து நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு லிஸ்ட், ஒரு பட்டியல் தயார் ரெடி பண்ண போறேன், ஒவ்வொரு நாட்டுக்கு இவ்வளவு டேரிஃப் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
சோ அப்படின்னா பேச்சுவார்த்தை நடக்காது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
ம்.
அப்போ அது வந்து அது நான் தர டேரிஃப்ல நீ வந்து இஷ்டம் இருந்தா எங்களோட ட்ரேட் பண்ணு, இல்லாட்டி நீ வந்து எப்படின்னு நீ பாத்துக்கோ அப்படின்ற ஒரு த்ரோவே ஆட்டிடியூட்ல தான் அவர் பேசுறாரு.
ம். ம்.
சோ இப்படி இருக்கக்கூடிய மாற்றங்கள் டெஃபினட்டா சந்தைக்கு வந்து ஒரு மாற்றம் தரும், ஒரு நீக்கம் தரும், ஒரு ஏற்றத்தாழ்வு மூவ்மெண்ட் வாலட்டிலிட்டி வந்து டெஃபினட்டா இருக்கும்.
ம்.
பட் அதையும் சமாளிச்சுதான் நமக்கு அந்த அந்த லாபத்தை பெற முடியும். அந்த ஏற்றத்தாழ்வுகள் தான் நம்ம லாபத்துடைய காரணமுமாக இருக்கிறது.
சார், ஓகே சார். இப்போ ட்ரம்ப் வந்து அடுத்து என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாதுன்னும் போது திரும்பவும் இந்த டரிஃப் பிரச்சனை வரலாம். அப்போ அது வரைக்கும் நான் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற, ஏன்னா ட்ரேடர்ன்றவர் வேற, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னா நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுக்க முடியுமா சார்?
அதாவது வெங்கட், என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங், இன்வெஸ்டிங் இதெல்லாம் வந்து ஆங்கில வார்த்தைகள் தான்.
ம்.
இதை நம்ம தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம் தினசரி வர்த்தகம், முதலீடு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். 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 ம்.
இது இட்ஸ் ஒரு சைக்கலாஜிக்கல் பிரம்மை தான். நம்மளுடைய நோக்கம் என்ன வெங்கட், ஒரு முதலீட்டாளர் அல்லது ஒரு ட்ரேடர் யாரா இருக்கட்டும், சந்தைக்கு நீங்க எதுக்கு வரீங்க?
ம்.
லாபத்தை பெறலாம், மற்ற அவென்யூஸை விட அதிகமா லாபத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கம் தானே. லாபம் தானே முக்கியம் இதுல.
ஆமா சார். ஆமா.
ஸோ அந்த லாபம் according to the law, according to the specification, according to the rules and regulation, exchange தருகின்ற அந்த விதிமுறைகளை அனுசரித்து நம்ம லாபத்தை பெற்றால் அது இன்ட்ராடேயா இருந்தா என்ன, டெலிவரியா இருந்தா என்ன, இன்வெஸ்ட்மெண்டா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, லாபம் லாபம் தானே.
ம்.
லாபம் யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா? கிடையாது.
கிடையாது.
ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஒரு அண்டர்லைன் நோக்கம் வந்து நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கணும். சந்தைக்கு வரும்போது சரி, இன்றைய தினம் சில நேரங்கள்ல இன்ட்ராடே ஆப்பர்ச்சுனிட்டி தான் அதிகமா இருக்கும் வெங்கட். ஒரு சில நேரங்களில் நமக்கு எப்படி பார்க்குறோம், இது வரைக்குமே இந்த 25,000 புள்ளிகளுக்கு தாண்டுவதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய சந்தையை பார்த்தீங்கன்னா 24,750 புள்ளிகள் செல்லும் பொழுது சந்தை வந்து என்ன நடக்கும்னா அடிக்கடி அந்த லெவல் போன உடனே ப்ராஃபிட் டேக்கிங் ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ம்.
திருப்பி இறக்கி வந்து 24,450 500 புள்ளிகளை வந்து கொஞ்சம் இறக்கி விட்டுருவாங்க. ரைட்டா? அப்போ சந்தைன்னா இண்டெக்ஸ் இறங்கும், அப்போ கூட சேர்ந்த அந்த பங்குகள் எல்லாம் இறங்கும்.
Okay sir.
அப்போ இது வந்து அடிக்கடி நடக்கும்பொழுது இது வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கணுமா, ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கணுமா? சந்தை நமக்கு கற்பிக்கின்ற பாடம் என்ன? 24,750 போனா பா என்னைய வந்து வித்துறாங்க, லாபத்தை பெற்றுக்கொள்றாங்க, வெளியேறாங்க. நீயும் அதே பண்ணிட்டு போ, நமக்கும் அதே லாபம் தானே வரும். இல்ல நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான்ப்பா, நான் எதையும் செய்ய மாட்டேன், சந்தை எனக்கு எந்த பாடம் சொல்லி தந்தாலும் நான் வெயிட் செய்யறேன், நான் முதலீடு செய்யறேன் அப்படின்ற நினைச்சா நமக்கு பிரச்சனை தான்.
அது
சோ இந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல்ல வந்து நம்ம சிக்கிக் கொள்வோம். நான் என்ன சொல்ல வரேன், சில நாட்கள் நமக்கு ட்ரேடிங் நாட்களாக மாறும்.
ம்.
அது வந்து அந்த செய்தி வந்து சந்தை மூலம் சந்தையே நமக்கு வந்து முன்கூட்டியே சொல்லிடும், இந்த லெவல் வந்தா பாத்துக்கப்பா, அடிக்கடி இது விற்கிறாங்க, இந்த லெவல் வந்தா என்னை வித்துருவாங்க, நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்றத சந்தை நமக்கு சொல்லும்.
சரிங்க சார்.
பட் அந்த லெவலே நம்ம பார்க்காம விட்டு நான் வந்து எப்பவுமே லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போனோம்னா இன்னைக்கு லாங் டேர்ம் இருக்கக்கூடிய பங்கு அடுத்த 3 மாசத்துல லாங் டேர்ம் அதை வந்து வித்துருவாங்க. அந்த செக்டரல் சேஞ்ச் சேர்ன் அப்படின்றது நடந்துரும்.
ம்.
கரெக்டா? இப்ப எஃப்ஐஎஸ் வந்து விற்று வாங்குறதையும் நம்ம பாக்குறோம், டிஐஎஸ் வந்து விற்று வாங்குறதையும் வித்து வாங்குறதையும் பாக்குறோம். எல்லாருமே சந்தையில வந்து அப்பப்போ அந்த ட்ரேடிங் மென்டாலிட்டிலயும் இருக்காங்க, அப்பப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மோட்லயும் இருக்காங்க. அது எஃப்ஐஐ இருந்தாலும் சரி, பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு செய்கின்ற எஃப்ஐஐ டிஐ இருந்தாலும் சரி, இவங்க வந்து இந்த பேட்டர்ன்ல தான் சந்தையோடு உரையாடுறாங்க அப்படின்றது, அந்த உறவை கொள்றாங்கன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த ஒரு ரேஷனல் நமக்கு புரிஞ்சோம்னா, அந்த ப்ரிப்பரேஷன் எடுத்தோம்னா, சரி திங்கள் அன்று ஒவ்வொரு உதாரணத்துக்கு நான் பேசுறேன், திங்கள் அன்று நமக்கு வந்து ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தா அன்னைக்கு வந்து ஒரு ஸ்மால், அதாவது ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கு வருகின்ற ஒவ்வொரு ஆட்கள்கிட்டையும் நபர்கிட்டையும் ஒரு இன்வெஸ்டரும் பதுங்கி இருக்கு, ஒரு ட்ரேடரும் பதுங்கி இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். Okay sir.
எல்லாருக்குள்ளேயும் அது இருக்கு, நல்லவனும் இருக்கு கெட்டவனும் இருக்கு, எப்பவுமே அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்தந்த நேரத்துக்கு வந்து ஏற்ற மாதிரி நம்ம அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டால் சந்தையோடு அந்த உறவு கொள்வது என்பது நமக்கு லாபகரமா வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தவிர்த்து இது நல்லா இப்ப ட்ரம்ப் டேரிஃப் முடிஞ்சுன்னா அடுத்த பிரச்சனை தொடங்கும், இதோட முடிஞ்சிருமா? சரி, ட்ரம்போட டேரிஃப் வந்து 90 நாட்கள்ல முடிஞ்சா வர்த்தக உலகத்துல வேற பிரச்சனையே வராதா?
ம்.
இல்ல சைனாக்கும் மற்ற ஊர்களுக்கும் நாடுகளுக்கும் பிரச்சனை வராதா? இல்ல நமக்கு வர்த்தகத்தின் அடிப்படையில வேற சேலஞ்சஸ் வராதா? உலகம் எங்குமே ஒரு அமைதி இருக்கும், அப்படியே ஒரு வளர்ச்சி, சந்தை எல்லாம் ஏறும் அப்படின்றத நம்ம நினைச்சு கொள்ளலாமா? ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் உதாரணத்துக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். நம்ம எல்லாரும் கோவிடை பத்தி மறந்துட்டோம், அது வந்து ஒரு கெட்ட கணவன் மறந்துட்டோம்.
ஆமா சார்.
நேற்றைய தினத்தோட செய்தி கொஞ்சம் எடுத்து பாருங்க. ஹாங்காங்ல, சிங்கப்பூர்ல கோவிட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து மிகவும் அதிகரித்துள்ளதாக அங்க இருக்கக்கூடிய செய்திகள் வந்து நமக்கு எடுத்து சொல்றது. எது?
ம்.
கோவிட்-19 7 வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து தலையை தூக்கி பெரிய அளவுல அது ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
Okay, okay. Okay sir.
நிறைய பேருக்கு வந்து அது பரவுது. எங்க? சிங்கப்பூர்லயும் ஹாங்காங்லயும். இப்போ நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்க முடியுமா? இப்போ ட்ரம்ப் டாரிஃப் தான் முக்கியம்னா இப்போ இது வேற வருதே, இது நம்ம அச்சம் கொள்ள வேண்டுமா வேண்டாமா?
ஓகே சார், புரியுது.
ஸோ தயார், being prepared is the best. நாள் இன்றைக்கு முதலீடு செஞ்ச லாபம் அப்படின்ற செய்தியே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இல்லாமல் டெய்லி நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அந்த ஒரு அடிப்படையில I think நம்ம அப்ரோச் பண்ணால் life becomes a lot easy.
Sir, அடுத்ததாக ஒரு நேயர் கேள்வி.
ஓகே,
ஸ்விங் ட்ரேட் பண்ணும்போது எதையெல்லாம் கவனிக்கணும், கொஞ்சம் டிப்ஸ் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறார் சார்.
ஸ்விங் ட்ரேட் வந்து முறையா கத்துக்கணும். அது வந்து டிப்ஸ் கொடுத்து மாத்துறதுக்கான ஒரு டைப் ஆஃப் ட்ரேடிங் கிடையாது. பட் நெவர்தலெஸ் நம்ம என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நம்ம செய்யறோம். ஸ்விங் அப்படின்றாலே என்ன, ஒரு ஏற்ற தாழ்வு இல்லையா?
Okay sir. ம்.
பை பண்ணோம், அதுக்கு மாறா நம்ம செல் பண்ணோம், அது எப்போ பை பண்ணோம், எப்போ செல் பண்ணோம், எதை பை பண்ணோம், எதை செல் பண்ணோம், இதுதான் நமக்கு முக்கியமா கவனமா இருக்க வேண்டிய காரணிகள்.
ஓகே சார்.
ஸோ எதை பை பண்ணோம் எதை செல் பண்ணோம் அப்படின்னு நீங்க எடுத்து ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதான். பிக் ஆஃப் the stock, எந்த ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்ண போறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கொஞ்சம் வாலட்டைல் ஸ்டாக்காக தான் நம்ம சூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அந்த ஸ்டாக் வந்து ஏற்ற தாழ்வுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பங்கா இருந்தால் நமக்கு என்ட்ரியும் கிடைக்கும், எக்ஸிட்டும் கிடைக்கும். கரெக்டா?
ஆனால் ரிஸ்க் அதிகமாக இருக்கும்ல சார்?
அப்படிலாம் இப்போ ரிஸ்க் எதுலதான் இல்ல. நீங்க தங்கத்தை வாங்கி வச்சீங்களா, விலை இறங்கிடுச்சா, ரிஸ்க் இல்லையா அதுல?
Correct sir.
அப்ப அவ்வளவுதான். ஸோ ரிஸ்க் அதெல்லாம் சந்தையில ஆல்ரெடி இருக்குன்றதை நம்ம பேசிட்டோம். அது வந்து புதுசா நம்ம வந்து இந்த இது பண்றதுனால நமக்கு வந்து அப்படின்றத கிடையாது.
ம். ம்.
ரிஸ்க் வந்து எல்லா விதமான முதலீடுகளுமே இருக்கு. இப்ப இவர் கேட்ட ஸ்விங் ட்ரேட் அப்படின்றதுக்கு என்ன காரணம், ஆட்டோமேட்டிக்லி அவர் வந்து ரிஸ்க்குக்காக ப்ரிப்பேர்டா இருக்காரு அப்படின்றத தயார் மைண்ட்ல, ஓகே நான் இவ்வளவு ரிஸ்க் இருக்க தயார் அப்படின்ற ஆட்கள் தான் ஸ்விங் ட்ரேடிங்கே வருவாங்க.
Okay sir.
அப்படி வரும்பொழுது ஹைலி வாலட்டைல் ஸ்டாக், அந்த வாலட்டைல் ஸ்டாக் எதுக்காக சூஸ் பண்றோம், ஹை பீட்டா ஸ்டாக்னு சொல்றோம்.
ம்.
நீங்க ஒவ்வொரு பங்கோடைய பீட்டா, அதாவது கிரீக்ஸ் அப்படின்றது, அதாவது கிரீக் மொழியில இருக்கக்கூடிய அந்த ஆல்பபெட்ஸ் இல்லையா, அது அடிப்படை காரணமாக வைத்து ஒரு சில காரியங்களை சொல்லுவோம்.
ஆமாம்.
ஆல்பா இருக்கு, பீட்டா இருக்கு, அதே போல ஆப்ஷன்ஸ்ல காமா, ரோ, டெல்டா இதெல்லாமே நிறைய இருக்கு. ஸோ அதுல வந்து ஹை பீட்டா ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்றோம். ஹை பீட்டா ஸ்டாக்னா என்ன, இண்டெக்ஸ் வந்து ஒரு புள்ளி உயர்ந்தால் இந்த பங்கு வந்து ஒரு 10 ரூபாய் ஏறுதுன்னு வைங்க, அந்த மாதிரி பங்கு தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும் first of all Swing ட்ரேடிங்க்கு.
ம். okay.
ஏன்னா அது ஸ்விங் ஆகி சந்தையின் போக்கு அடிப்படையிலேயே இந்த ஏற்றமும் நடக்கும்.
ம்.
அதே போல சந்தை ஒரு சரிவு சந்தித்தால் இந்த பங்குடைய விலை இறக்கமும் அதே போலதான் இருக்கும். ஒரு புள்ளி 2 புள்ளிகள் சந்தையில இறங்குனா இது ஒரு 10-20 ரூபா வந்து இறங்குற மாதிரி ஒரு பங்கா சூஸ் பண்ணீங்கன்னா என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து உங்களுக்கு ரெண்டு சைட்லயும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. So first choice of stock வந்து ஹை பீட்டாவா இருக்கும். இரண்டாவது, எவ்வளோக்கு எவ்வளோ இண்டெக்ஸுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு பங்கா இருந்தால் உங்க அனாலிசிஸ் அண்ட் ஸ்விங் ட்ரேடிங்க்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
Okay sir.
அப்படின்னா என்ன அர்த்தம், ஐடியலா அந்த நிஃப்டி 50ல இருக்கக்கூடியதோ இல்ல பிஎஸ்சி 30ல இருக்கக்கூடிய ஒரு பங்கு இல்ல நிஃப்டி 100ல இருக்கக்கூடிய ஒரு பங்கை சூஸ் பண்ணீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம் வெங்கட், அடிக்கடி சந்தை ஏறிச்சு நான் வாங்கின பங்கு மட்டும் ஏறல. இதெல்லாம் நிறைய முதலீட்டாளர்கள் நம்ம சொல்லாம சொல்லுகின்ற ஒரு செய்தி இது. நிறைய பேர் வந்து என்னோட கூட்டத்திலையும் வந்து சொல்லியிருக்காங்க, மார்க்கெட் ஏறிச்சு சார், இப்போ 25,000 போயிடுச்சு, ஆனா நான் வச்ச ஸ்டாக் எதுவுமே ஏறலையே, இன்னும் நெகட்டிவ் போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன்ஸ் தான் வருது. அது ஏன் அப்படின்னா சந்தை அப்படின்னு குறிப்பிடுறது வந்து ஒண்ணு நிஃப்டி 50 அந்த இண்டெக்ஸ் அல்லது பிஎஸ்சி 30ஓட இண்டெக்ஸ், கரெக்டா?
ம். ஆமாம் சார்.
ஸோ சந்தையின் ஏற்றத்தின் அடிப்படையில உங்களுடைய பங்கு ஏற்ற தாழ்வுகள் சந்திக்க வேண்டும் என்றால் அந்த சந்தையில அந்த இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய பங்குல நீ வந்து சூஸ் பண்ணி வாங்கணும். ஸோ ஸ்விங் ட்ரேடிங்க்கு அது சூஸ் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா சந்தையின் போக்கின் அடிப்படையில தான் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இல்ல அந்த ஸ்விங் ட்ரேடிங் பண்ணக்கூடிய பங்கின் திசையும் அதே டைரக்ஷன்ல தான் இருக்கும் 90% of the time.
ம்.
So it is easy to manage. நீங்க Index relationship வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம், இது இவ்வளவு தூரம் ஏறுது இறங்குது.
Okay sir.
மூன்றாவது, அந்த குறிப்பிட்ட பங்கோடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அன்றைக்கு அதாவது டெய்லி வந்து அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மாறும். சந்தையின் போக்கின் அடிப்படையிலயோ இல்ல பங்கின் விலை மாற்றத்தின் அடிப்படையிலயோ அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து டெய்லி வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம இருக்கிறோம். ட்ரேடரா இருக்கும்போது சந்தையோட அதாவது இண்டெக்ஸோடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போலவே நீங்கள் ஸ்விங் ட்ரேடுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பங்கின் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸும் தெரிஞ்சால் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். எங்க ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்க என்ட்ரி பண்ணணும், எந்த லெவல்ல எக்ஸிட் பண்ணணும், எந்த லெவல் தாண்டினால் அந்த பொசிஷனை நம்ம ரன் பண்ண வேண்டும், இண்டெக்ஸ் ஒரு சரிவு இந்த ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணி சரிவு சந்தித்தால் நம்ம பங்கு வந்து எப்படி ரியாக்ட் ஆகும், எல்லாவற்றையும் இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த டேட்டா நம்ம கைவசம் இருந்தால்தான் ஒரு குறிப்பிட்ட பங்குல போய் நம்ம வந்து ஸ்விங் ட்ரேட் எல்லாம் அட்டம் பண்ண முடியும். யாராவது கொடுத்த கால்ஸ் இல்ல எப்படியாவது வந்த கால்ஸ் இல்ல டிப்ஸ் பாம்பேல இருந்து வருது நிறைய, இந்த மாதிரிலாம் நிறைய பேசுவாங்க. ஐடியலி ஆமா, சப்ஸ்கிரைப் டெலிகிராம்ல இந்த மாதிரி நிறைய நிறைய இருக்கு.
வாட்ஸ்அப்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்றோம் அப்படிலாம் சொல்றாங்க.
பட் ஐடியலா நீங்க உங்களோட ஹோம்ஒர்க் செய்யணும். நீங்க தேர்வுல நீங்க பாஸ் ஆகணும்னா நீங்க படிச்சு ஹோம்ஒர்க் பண்ணி அந்த பரிச்சயப்பட்டாதான் உங்களுக்கு வந்து அந்த தைரியமும் அந்த ஒரு கேப்பபிலிட்டியும் வந்து பில்ட் ஆகும். ஸோ ஸ்விங் ட்ரேடிங்க்கு இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சில காரணங்களை நம்ம சொல்றோம். ஒரு ஓரல் கான்வர்சேஷன்ல, அதாவது இந்த மாதிரி ஒரு பிராக்டிக்கல் செஷன் இல்லாமல் ஒரு ஓரல் பதில் சொல்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே தான் நான் சொல்ல முடியும். ஆக்சுவலா நம்ம சார்ட்ஸ் மூலமா ஒரு பாடம் நடத்தி சொல்லி கொடுத்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக வந்து மக்களுக்கு புரியும். பட் தற்போதைய நிலைமைக்கு நம்ம இந்த ஒரு கான்வர்சேஷன்ல இது மட்டுமே என்னால சொல்ல முடியும் என்பது என்னுடைய டிஃபிகல்ட்டியா நான் சொல்லிக்கிறேன்.
அடுத்ததாக நிறைய கேள்விகள் வருது. இப்போ தங்கம் அதை என்ன பண்ணலாம்?
ஓகே,
எனக்கு வந்து ரிஸ்க் எல்லாம் பெருசா எடுக்க விரும்பல நான். ஆனா எனக்கு வந்து தங்கத்துல தான் நாங்க ட்ரெடிஷ்னலா இன்வெஸ்ட் பண்ணி பழகிட்டோம். இப்போ ETF இதெல்லாம் வருதுன்றனால நாங்க கிடைக்கிற காசுல அப்பப்போ முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
okay, நல்லது. ஓகே,
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தங்கம் விலை இறையுது. அப்படி இருக்கும்போது இப்போ தங்கம் விலை இறங்குது.
இறங்குது. ஆமா ஆமா
உலகம் முழுக்க வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு அளவு ஹால்ட் ஆகி இப்போ சுமூகமாகிற மாதிரி தெரியுது. இந்த நேரத்துல என்ன பண்றது?
ஆமா
ஏன்னா நாங்க ட்ரெடிஷ்னலா வாங்கணும்னா இறங்கும் போது போய் வாங்குவோம்.
ஆமா.
ஆனா இப்ப இறங்குனா வருத்தமா இருக்கு எனக்கு அப்படின்னு ஒருத்தர் ஃபீல் பண்றாரு. இந்த சைக்காலஜிக்கல் சேஞ்ச் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அது பொதுவா வந்து, அதாவது பொதுவா நம்ம மக்கள் வெங்கட், நான் சொல்றது வந்து இப்ப நிறைய இந்த நிகழ்ச்சியை கேட்கிற நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது.
ம்.
பட் நான் சொல்லிதான் ஆகணும். அதாவது தங்கம்ன்றது ஒரு மெட்டலா நீங்க பாத்தீங்கன்னா அதோட மெட்டல் வித் சம் வேல்யூ அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அது வந்து ஒரு ட்ரேடிங் ப்ராடக்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, லைஃப் வந்து ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு பங்கு வந்து எப்படி நீங்க ட்ரீட் பண்றீங்களோ, ஒரு ஷேரை நீங்க எப்படி ட்ரீட் பண்றீங்களோ அதே போல நீங்க இந்த தங்கத்தையும் ETF மூலமாகவோ நீங்க மற்ற விதமாகவோ நீங்க முதலீடு செய்யும் போது அதை ட்ரீட் பண்ணீங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாகும். நான் சொல்றேன் பாருங்க.
ம்.
இப்ப இந்த நேரோடைய வருத்தத்தோடைய காரணம் என்னன்னா, ஒரு 3400 3300 ரேஞ்சில் வந்து அவர், I means dollar per ounce நான் பேசுறேன் வெங்கட், ஓகே, ஒரு அவுன்ஸுக்கு 3300 3400 இருக்கக்கூடிய லெவல்ல வந்து முதலீடு செஞ்சிருப்பாரு.
புரியுது சார்.
இப்போ வந்து 3120 3170க்கு இறங்கி இருக்கு. அப்போ வந்து அந்த ஹை லெவல்ல நம்ம முதலீடு, அது ETF மூலமாவோ எப்படி அது ஈக்குவல் பிரைஸ் லெவல்ல இங்க நம்ம முதலீடு செஞ்சிருக்கோம். இப்போ வந்து தங்கத்தின் விலை வந்து இறங்குறதுனால அந்த ETF ஓட வேல்யூ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பிரச்சனை. இப்போ நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து உங்களுக்கு ஒரு பங்குல வரும்பொழுது நீங்க என்ன செய்வீங்க? இதோட அவுட்கம் வந்து ரெண்டு விதமா தான் இருக்கும். ஒண்ணு, நீங்க இந்த டைம்ல வந்து ஆவரேஜ் பண்ணலாம், கூட கொஞ்சம் ETF யூனிட்ஸை வாங்கலாம் இல்லையா, ஒண்ணு.
ஆமா சார்.
இரண்டாவது, இது ஒரு ட்ரேடிங் ப்ராடக்டை நம்ம வச்சுக்கலாம். லோவர் லெவல்ல வாங்கியிருக்கக்கூடிய ETF வந்து லாபத்தை புக் பண்ணி நீங்க வெளியேறலாம்.
ஆமா.
இல்ல அந்த லெவல்ல வாங்கக்கூடிய தற்போதைய நிலைமைக்கு ஆவரேஜ் பண்ணலாம். இல்ல மூன்றாவது, தற்போதைய நிலைமைக்கு எதுவுமே செய்யாம இருங்க. அந்த அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்ப பண்ணாம இருக்கிறதையும் வெயிட் பண்ணி பாருங்க. 90 டே பீரியட். இந்த தங்கத்தோடைய விலை ஏற்றம் எது ஒரு முக்கிய காரணமாக இருந்து இந்த ஏற்றத்தை கொடுத்தது அப்படின்னா, இந்த ட்ரம்போடைய டாரிஃபும், இரண்டாவது மற்ற உலகத்துல நடக்கக்கூடிய அங்கங்க ஜியோ பொலிட்டிக்கல் அந்த போர்கள் இல்லையா, ரஷ்யா யூக்ரைனா இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான், மற்ற இஸ்ரேல் ஹமாஸ், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு.
ஆமா சார்.
ஸோ இப்போ வந்து சுமூகமா அந்த ட்ரேட் டாரிஃப் முடிகிற வாய்ப்பு, ட்ரேட் டாரிஃப் மூலமா வருகின்ற அந்த பிரச்சனை குறைய வாய்ப்பு இருந்தால் டெஃபினட்டா தங்கத்துடைய விலை வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டாலர் வந்து ஸ்ட்ராங்கர் ஆகும்.
ம்.
ஸோ டாலர் ஸ்ட்ரென்த் வரும்பொழுது எப்பவுமே நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, எந்த ஒரு கமாடிட்டியா இருந்தாலும், தங்கம் மட்டும் இல்ல, எந்த ஒரு கமாடிட்டியா இருந்தாலும் அதோடைய வேல்யூ ஒரு விலை வந்து குறைகின்ற ஒரு சூழல் தான் நமக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது தற்போதைய நிலைமைக்கு நீங்க வந்து கவலைப்பட ஒன்றும் தேவையில்லை. அந்த சரிவு வந்து இருக்கும். பட் இந்த டேரிஃப் இதோட முடிஞ்சது அப்படின்றத மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. இது எவ்வளவு தூரம் முடிப்பாரு, நம்ம ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பத்துல நம்ம பேசுறோம். அவரோட மூட் அண்ட் மைண்ட் வந்து எப்படி இருக்குன்றது யாராலையும் சொல்ல முடியாது.
ஆமா சார்.
அப்படி இருக்கும்போது இது சுமூகமா முடியுமா, இல்ல திடீர்னு 6 மாசம் கழிச்சு புதுசா ஒரு டாரிஃப் ஸ்ட்ரக்சர் கொண்டு வருவாரா, ஏதோ ஒரு பிரச்சனையா? இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்க பாருங்க, நம்ம இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலே சொன்னோம், டிஸ்கஷன் பாயிண்ட்ல நம்ம என்ன சொன்னோம்னா, அந்த ஃபிட்ச் என்ற ரேட்டிங் ஏஜென்சி, மூடிஸ் என்ற ரேட்டிங் ஏஜென்சி வந்து யூஎஸ் உடைய சாவரின் ரேட்டிங், அதாவது ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒரு கிரெடிட் ரேட்டிங் கொடுப்பாங்க.
ம்.
இப்ப நம்மளோட சிபில் ஸ்கோர் மாதிரி வெங்கட், சிம்பிளா மக்களுக்கு புரியும்னா, உங்களுக்கு எனக்கு ஒரு சிபில் ஸ்கோர் இருக்கு, அந்த சிபில் ஸ்கோர் மாதிரி ஒரு நாட்டுக்கு சாவரின் ரேட்டிங் அப்படின்றது இருக்கு.
ஆமா சார்.
நிறைய ரேட்டிங் ஏஜென்சிஸ் கொடுப்பாங்க.
அந்த நாட்டினுடைய நம்பகத்தன்மை பத்தினதா சார்?
முதல் நம்பகத்தன்மை, அது கடன் திருப்பி செலுத்த கேப்பபிலிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிள் நிறைய இதுமா சாவரின் கிரெடிட் ரேட்டிங் அப்படின்னு சொல்றோம். இது வரைக்குமே ஹையஸ்ட் லெவல் இருக்கக்கூடியது வந்து யுஎஸ்ஏ 119 வருஷமா கிட்ட ட்ரிபிள் ஏ ரேட்டிங், ட்ரிபிள் ஏனா ஹையஸ்ட் ரேட்டிங் இருக்கக்கூடிய ஒரு நாடாக யுஎஸ் நாடு இருந்தது.
ஓகே.
For the first time Moody's வந்து அது AA1, அதாவது AA1 என்ற ஒரு லெவல் கீழே அந்த ரேட்டிங்கை வந்து குறைவு செஞ்சிருக்காங்க.
Okay sir. ஓ!
குறைவு செஞ்சது எதனால காரணம்னா அவங்களுடைய டெட், அதாவது உள்நாட்டுடைய கடன் டெபிசிட்னு சொல்றோம்ல, அது வந்து 1.6 ட்ரில்லியனோ என்னமோ வந்து தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லி இது வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது.
ஆமா சார்.
இது வந்து பொருளாதார வளர்ச்சிக்குமே ஒரு தடையா இருக்கும். அதே சமயத்துல இந்த நாட்டுடைய கரன்சிக்கு ஒரு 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 பாரமாக இருக்கும். மற்ற பல காரணிகளும் சொல்லி முதல் முறையாக I think Moody's வந்து இந்த ரேட்டிங்கை வந்து ஒரு நாட்ச் குறைச்சிருக்காங்க. இப்போ அப்படி அந்த யுஎஸ் நாட்டுடைய ரேட்டிங் குறையும் போது 2-3 விஷயங்கள் வந்து நடக்க நம்ம ஃபேஸ் வேல்யூல தெரிஞ்சிடும். ஒண்ணு வந்து என்ன வெங்கட் அப்படின்னா, அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகும், ஷ்ரிங்க் ஆக கூடும்.
ம்.
இரண்டாவது, அந்த நாட்டுடைய கரன்சிக்கு இருக்க மதிப்பு வந்து கொஞ்சம் குறையும்.
Okay sir. ம்.
நாட்டுடைய மதிப்பு யுஎஸ் டாலர் இல்லையா?
ஆமா சார்.
யுஎஸ் டாலருடைய மதிப்பு குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த சைடு எந்த ஒரு பண்டகத்துடைய விலை ஏறும், தங்கத்தோடைய விலை ஏறும்.
கண்டிப்பா. ஆ.
அதை பேலன்ஸ் பண்றதுக்கு ரெண்டு வெயிட் தானே, ஒரு திராஸ்ல வந்து வச்சு நம்ம பாக்குற மாதிரி தானே இது. சோ இது இறங்கும் போது தங்கத்துடைய விலை ஏற வாய்ப்பு இருக்கிறது. சோ எல்லாம் முடிஞ்சு தங்கத்துடைய விலை இறங்கிடுச்சு அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். சாவரன் ரேட்டிங் மாதிரி பிரச்சனைகள் வந்து புதுசு புதுசா உருவாகி இப்போ வரும்பொழுது மறுபடியும் ஒரு சிறிய ரேலி தங்கத்துக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
அதே கவனமாக இருங்கள். எல்லாம் முடிஞ்சது நம்ம தங்கத்துல முதலீடு செய்யும் போது ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடரா நீங்க முதலீடு செய்யவில்லை என்றது நான் நம்புறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு இம்பேலன்ஸ் நடக்கும்போது டெஃபினட்டா தங்கத்துடைய விலை மறுபடியும் ஒரு சிறிய ஏற்றத்தை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு
எது எப்படியா இருந்தாலும் சந்தையை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ரூல் அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்லியிருக்கீங்க சார்.
இருக்கு. பர்ஃபெக்ட். நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஆமா, ரொம்ப அருமையா அதை சம்மரைஸ் பண்ணிட்டீங்க.
ஓகே சார், நம்ம தெளிவா பேசியிருக்கோம் சார். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லலாம்.
சரி, thank you so much.
நன்றி sir. Thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.